Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து கும்பகோணத்தில் இருக்கிற எங்கள் மாமியார் வீட்டோட பின்னாடி கொல்லை தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் 3 தென்னை மரம்னு, சாரி 4 தென்னை மரம் இருக்குது. வேறு என்னென்ன இருக்குதுன்னு நான் அப்படியே சொல்கிறேன் வாங்க. ஒரு சின்னதாக மாமரம் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது இன்னும் ஒரு 2-3 இயர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் காயெல்லாம் வைக்கிறதுக்கு. ஏன்னா அதோட அந்த அடர்த்தியே இன்னும் வரல, அந்த மரத்தோட அடர்த்தியே இன்னும் வரல. அப்புறம் ஒரே ஒரு கருகப்பிலை கன்று இருக்குது, அங்கங்கே பசலைக்கீரை அதெல்லாம் வந்திருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பலாப்பழ மரம் ஒன்று நட்டார். அது ஒரு ஆல்மோஸ்ட் 7 to 8 years ஆயிடுச்சு. நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு, நாங்கள் வெட்டி விடாத. அப்புறம் 2 செவ்வாழை இருக்குது. செவ்வாழையில் ஒன்று வந்து கொஞ்சம் ஹைட்டாக வந்துடுச்சு, இன்னொன்று வந்து மேலேருந்து மட்டை கீழே விழுந்து முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அங்கே பக்கத்தில் யாரோ வேற வெட்டிட்டாங்க இலை, அதோட திக்னஸே போயிடுச்சுன்னு மாமியார் புலம்பிட்டு இருந்தாங்க. இது பின்னாடி செவுத்தோரமாக இருக்கிறது என்ன மரம்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு ஸ்பேஸ் தான் என் முன்னாடி எங்கள் வீட்டு மாட்டு கொட்டாயாக இருந்தது. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நான் சொன்ன மாதிரி இந்த பசலைக்கீரை அதெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு வாய்க்கால் மாதிரி வெட்டி விட்டுருக்கோம் பாருங்கள். இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற அந்த கிச்சன் தண்ணி, அந்த வேஸ்ட் வாட்டர், அப்புறம் நம்ம குளிக்கிறது, வாஷிங் மிஷின் தண்ணி, எல்லா தண்ணியும் இங்கே தான் வரும். அதுதான் ஃபுல்லாக தென்னை மரத்துக்கு தெம்பு. இதுதான் நம்ம அந்த சன்ஃப்ளவர் செடி, போபால்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த ரிட்டன் கிஃப்ட் செடி. இது கொஞ்சம் நல்லாவே துளுத்து சூப்பராக வந்திருக்கு. இப்போது கிணத்து தண்ணியை சுத்தமாக நம்பவே முடியறதில்ல, ரொம்ப கீழே போயிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் கார்பரேஷன் வாட்டரை நம்பி தான் இருக்கோம். இதான் எங்களோட தோட்டத்தோட லுக் ஓவரால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.